ஒரத்தநாடு அரசு மகளிர் கல்லூரியில் நடந்த பட்டமேற்பு விழாவில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு மாணவிகளுக்கு நரம்பியல் துறை மருத்துவர் சுந்தர் பட்டம் வழங்கி பாராட்டினார். தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டில் அரசு மகளிர் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் பட்டமேற்பு விழா நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இளங்கலை மற்றும் முதுகலை முடித்த ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு மாணவிகளுக்கு பட்டமளிக்கப்பட்டது. இதில் பிரபல நரம்பியல் மருத்துவர் சுந்தர் மாணவிகளுக்கு பட்டம் வழங்கி பாராட்டினார். இவ்விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.